அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். விநாயகர் சதுர்த்தி இன்னைக்குன்றதுனால விநாயகர் அருளால் உங்கள் அனைவருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்க வளமுடன். எந்த காரியத்துக்கும் முழு முதற் கடவுள் நம்ம விநாயகர் பெருமான். எளிமையானவர், எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கக்கூடியவர். அவரை வழிபட்டு காரியத்தை தொடங்குங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். விநாயகர் விநாயகர் அகவல் படிக்கலாம். ஐந்து கரத்தனை ஆனை முகந்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன்.
சீதக் கலம்பச் செந்தாமரைப் பாதச் சிலம்பு பல இசை பாட, பொன்னரை ஞானம் பூந்தெகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழ கெரிப்ப, பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழ முகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சு குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரிநூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிறே. சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிறே. முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்குத் தானெழுந்தருளி மாயாப் பிறவி மயக்கமறுத்தே திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்து உளந்தனிற் புகுந்து குருவடிவாகிக் குவலயம் தன்னில் திருவடி வைத்துத் திறமிது பொருளென வடாவகைதான் மகிழ்ந்தெனக் கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே. உவட்டால் உபதேசம் புகட்டியென் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்குமுபாயம் இன்புறு கருணையில் இனிதெனக் கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்து அருள் இருவினை அறுத்து.
இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தனக் கருளி மலமொரு மூன்றும் மயக்கமறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணில் நான்றெழு பாம்பில் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசவை வெண்டழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூட்சமும் என்முகமாக இனிதனக் கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு மந்திர நிலையை தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தினிது எனக்கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலையும் களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து இருள்வழி இரண்டிற்கொரி எந்தன் அருள் தரும் ஆனந்தழுத்தியனன் செவியில் எல்லை இல்லா ஆனந்தமளித்தே அல்லல் களைந்தே அருள்வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூட்டுமை தொண்டர் குழாழ்த்துடன் கூட்டி அஞ்ச கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கரத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயகா விரல் கழல் சரணே.
அடுத்தது கணேச பஞ்சரத்னம். முராகராத்த மோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதராவதம்சகம் விலாசிலோகரக்ஷகம் அநாயகைகநாயகம் விநாசிதேவதைத்யகம் நதாசுபாசுநாசகம் நமாமி தம் விநாயகம், நமாமி தம் விநாயகம். நதேதராதிபீகரம் நவோதிதார்க்கபாஸ்வரம் நமசுராரி நிர்ஜரம் நதாதிகாமதுத்தரம் நதேதராதிபீகரம் நவோதிதார்க்கபாஸ்வரம் நமசுராரி நிர்ஜரம் நதாதிகாமதுத்தரம் சுரேஸ்வரம் நிதீஸ்வரம் கஜேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் தமாச்ரயே பராத்பரம் நிரந்தரம், பராத்பரம் நிரந்தரம். சமஸ்தலோகசங்கரம் நிரஸ்ததைத்யகுஞ்சரம் தரேதரோதரம் வரம் வரேம பக்தமக்ஷரம் கிருபாகரம் சமாகரம் முதாகரம் யசஸ்கரம் மனஸ்கரம் நமஸ்கிருதம் நமஸ்கரோமி பாஸ்வரம். சமஸ்தலோகசங்கரம் நிரஸ்ததைத்யகுஞ்சரம் தரேதரோதரம் வரம் வரேம மக்தமக்ஷரம் கிருபாகரம் சமாகரம் முதாகரம் யசஸ்கரம் மனஸ்கரம் நமஸ்கிருதம் நமஸ்கரோமி பாஸ்வரம், நமஸ்கரோமி பாஸ்வரம். அகிஞ்சனார்த்திமார்ஜனம் சிறந்தனுக்திபாஜனம் புராரி பூர்வநந்தனம் சுராரி கர்வசர்வணம் பிரபஞ்சநாசபீஷணம் தனஞ்சயாதிபூஷணம் கபோலதாரவாரணம் பஜே புராணவாரணம், பஜே புராணவாரணம். அகிஞ்சனார்த்திமார்ஜனம் சிறந்த நோக்கி பாஜனம் புராரி பூர்வநந்தனம் சுராரி கர்வச்சர்வணம் பீஷணம் தனஞ்சயாதிபூஷணம் கபோலதாரவாரணம் பஜே புராணவாரணம் பஜே புராணவாரணம். நிதாந்தகாந்ததந்தகாந்தமந்தகாந்தகாத்மஜம் அசிந்தியரூபமந்தஹீன மந்தராய கிருந்தனம் ஹிருதந்தரே நிரந்தரம் வசந்தமேவ யோகினா தமேகதந்தமேவதம் விசிந்தியயாமி சந்ததம். நிதாந்தகாந்ததந்தகாந்தமந்தகாந்தகாத்மஜம் அசிந்தியரூபமந்தஹீன மந்தராய கிருந்தனம் ஹிருதந்தரே நிரந்தரம் வசந்தமே வயோகினாம் தமேகதந்தமேவதம் விசிந்தியயாமி சந்ததம் விசிந்தியயாமி சந்ததம். மகே கணாச பஞ்சரத்னமாதரேன யோன்வகம் பிரஜல்பதே பிரபாதகே ஹிருதே ஸ்மரன் கணேஸ்வரம் அரோகதாமதோஷதாம் சுஷாயிதீம் சுபுத்திரதாம் சமாகிதாரயுஷ்டபூதிமப்யபைதி சோசிராத். மகே கணேச பஞ்சரத்னமாதரேன யோன்வகம் பிரஜல்பதே பிரபாதகே ஹிருதி ஸ்மரன் கணேஸ்வரம் அரோகதாமதோஷதாம் சுஷாகிதீம் சுபுத்திரதாம் சமாகிதாயுரஷ்டபூதிமப்யபைதி சோசிராத். அடுத்தது விநாயகர் போற்றி படிப்போமா? நூத்தி எட்டு போற்றி. ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. பூமனும் பொருள்தொறும் பொழிவாய் போற்றி. அகரம் முதலென ஆனாய் போற்றி. அகர உகர ஆதி போற்றி. மகரமாய் நின்ற வானவ போற்றி. பகர் முன்னவனாம் பரனே போற்றி. மண்ணாய் விண்ணாய் மலர்ந்தாய் போற்றி. கண்ணுள் மணியாய்க் கலந்தாய் போற்றி. நீர்த்திக் காற்றாய் நின்றாய் போற்றி. கார்குளிராகக் கனிந்தாய் போற்றி. பகலவன் நிலவாய்ப் பரந்தாய் போற்றி. நிகர்மின் கணமாய் நிலைத்தாய் போற்றி. மழைபொழி இமய வழிசேய் போற்றி. தழைசெவி என்தோள் தலைவ போற்றி. திங்கட் சடையோன் செல்வா போற்றி. எங்களுக்கு அருளும் இறைவா போற்றி. ஆறுமுகச் செவ்வேளுக்கு அண்ணா போற்றி. சிறுகண் களிற்றுத் திருமுகா போற்றி. செம்பொன் மேனிச் செம்மால் போற்றி. உம்பர் போற்றும் உம்பல் போற்றி. பன்னியம் ஏந்துகை பன்னவ போற்றி. எண்ணிய எண்ணியாங்கு இசைப்பாய் போற்றி. அப்பமும் அவுலும் கப்புவாய் போற்றி. முப்புரி நூல் மார்பு அப்பா போற்றி. எள்ளுருண்டை பொறி ஏற்போய் போற்றி. தெள்ளுறு தெவிட்டாத் தேனே போற்றி. மூவர் மொழியிட மொழிந்தாய் போற்றி. தேவர்க்கு அரிய தேவா போற்றி. மாலுக்கு அருளிய மதகரி போற்றி. பாலெனக் கடல்நீர் பருகினாய் போற்றி. பாதம் எழுதிய பரு உக்ரா போற்றி. மாரதம் அச்சடி மதவழி போற்றி. மாங்கனி அரன்பால் வாங்கினோய் போற்றி. ஈங்கனி எம்பால் எழுந்தருள் போற்றி. கரும்பு ஆயிரம் கொள் கள்வா போற்றி. அரும்பொருளே எம் ஐயா போற்றி. தினைப்பால் கடந்த தேவே போற்றி. புணையாய் இடர்க்கடல் போக்குவாய் போற்றி. பேழை வயிற்றுப் பெம்மான் போற்றி. ஏழைக்கு இரங்கும் எம்பிறை போற்றி. அடியவர் உள்ளம் அமர்ந்தாய் போற்றி. அடிமலர் எம்தலை அணிவாய் போற்றி. திருநீற்று ஒளிசேர் செம்மால் போற்றி. இருவேறு உருவ ஈசா போற்றி. உளத்து இருளை ஒழிப்பாய் போற்றி. கள்ளப் புலனைக் கரைப்பாய் போற்றி. நம்பியாண்டார்க்கு அருள் நல்லாய் போற்றி. எம்பிரானாக இசைந்தாய் போற்றி. உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பெருகருள் சுரக்கும் பெருமான் போற்றி. தம்பிக்கு வள்ளியைத் தந்தாய் போற்றி. உம்பர்கட்கு அரசே ஒருவா போற்றி. பிள்ளையார் பெயர்கொண்டு உள்ளாய் போற்றி. வல்லாய் நலன்கள் வழங்குவாய் போற்றி. மூவா சாவா முத்தா போற்றி. ஆவா எங்களுக்கு அருள்வாய் போற்றி. தமிழ்ச்சுவை சார்திருச் செவியாய் போற்றி. அமிழ்தாய் எம்மகத்து ஆனாய் போற்றி. மழவிளங் களிறே மணியே போற்றி. குழவியாச் சிவன்மடிக் குலவுவோய் போற்றி.
பெருச்சாளி ஊரும் பிரானே போற்றி. நரிச்செய லார்பால் நன்னாய் போற்றி. செந்தாமரைத்தாள் தேவா போற்றி. நந்தா மணியே நாயகா போற்றி. இருள்சேர் இருவினை எரிவாய் போற்றி. கரிமுகத்து எந்தாய் காப்பாய் போற்றி. ஆங்காரமுலை அறுப்பாய் போற்றி. பாங்கார் இன்பப் பராபரா போற்றி. கற்றவர் விழுங்கும் கனியே போற்றி. மற்றவர் காணா மலையே போற்றி. சொல்லொடு பொருளின் தொடர்பே போற்றி. கள்ளும் கரைக்க வல்லோய் போற்றி. தொந்தி வயிற்றுத் தந்தி போற்றி. முந்திய பொருட்கும் முந்தியோய் போற்றி. ஐந்துகை உடைய ஐயா போற்றி. ஐந்தொழில் ஆற்றும் அமரா போற்றி. அருளாய் அருள்வாய் ஆண்டவா போற்றி. தருவாய் மணமலர்ந் தாராய் போற்றி. கயமுக அசுரனைக் காய்த்தாய் போற்றி. மயலரும் இன்ப வாழ்வே போற்றி. ஆனையாய்ப் புழுவாய் ஆனாய் போற்றி. பானை வயிற்றுப் பரமே போற்றி. கடம்பொழி யானைக் கன்றே போற்றி. மடமொழி அறிவின் வளனே போற்றி. பாலொடு தேனும் பருகுவாய் போற்றி. மேலொடு கீழாய் மிளிர்வாய் போற்றி. எய்பில் வைப்பாய் இருந்தோய் போற்றி. மெய்ப்பொருள் வேழ முகத்தாய் போற்றி. நல்லார்க்கு எட்டும் நாதா போற்றி. பொல்லா மணியே புராதனா போற்றி. அறிவின் வரம்பை அகன்றாய் போற்றி. அறிகுணம் கடந்த குன்றே போற்றி. சாரி குறிகுணம் கடந்த குன்றே போற்றி. எட்டு வான்குணத்து எந்தாய் போற்றி. கட்டறு களிற்று முகத்தோய் போற்றி. மலரின் மணமாய் வளர்ந்தாய் போற்றி. அலர்கதிர் ஒளியின் அமர்வோய் போற்றி. ஓங்கார முகத்து ஒருத்தல் போற்றி. ஏங்காது உயிர்க்கு அருள் இயற்கை போற்றி. எண்ணும் எழுத்துமாய் இசைந்தாய் போற்றி. பண்ணும் பயனுமாய்ப் பரந்தாய் போற்றி. அருவே உருவே அருவரு போற்றி. பொருளே பொருளின் புணர்ப்பே போற்றி. புகர்முகக் களிற்றுப் புண்ணியா போற்றி. அகலிடம் நிறைய அமர்ந்தோய் போற்றி. செல்வம் அருள்க தேவா போற்றி. நல்லன எமக்கருள் நாயகா போற்றி. ஆக்கமும் ஊக்கமும் அருள்வாய் போற்றி. காக்க எங்களை உன் கழலிணை போற்றியே போற்றி. நூற்றி எட்டு முறை தமிழில் போற்றி படித்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் இன்னைக்கு திரு என்ன விநாயகரோட திரு அகவல், விநாயகர் கவசம் அப்படின்னு என்னென்னவோ விநாயகரில் நிறைய இருக்குது படிக்கிறதுக்கு. அதெல்லாம் படிங்க. விநாயகர் காயத்ரி. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். அடுத்தது இன்னொரு பாட்டு. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம்செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற் பணிமின் கனிந்து திகடச் சக்கரச் செம்முகம் ஐந்துளான் சகடச் சக்கரத் தாமரை நாயகன் அகடச் சக்கர விண்மணி யாயுறை விகடச் சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவோம். அடுத்தது விநாயகர் கவசம் ஆச்சு.
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு முக்கியமான தகவலை நான் உங்ககிட்ட சொல்லணும். என்னென்னா, காஞ்சி பெரியவர் வந்து விநாயகர் அகவலை பற்றி எப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, நம்ம வந்து விநாயகரை வந்து டெய்லியும் வந்து விநாயகர் அகவல் வந்து படிக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு படி சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபடணும். அப்போ வந்து விநாயகர் அகவல் சொல்லணும். அது வந்து நமக்கு மட்டும் இல்லாமல் நாட்டுக்கு, வீட்டுக்கு, எல்லாத்துக்கும், உலகத்துக்கே நமக்கு வந்து நல்ல ஒரு வேண்டுதலை வைக்கிறதுக்கு நம்ம ஔவையார் எழுதின அந்த விநாயகர் அகவல் வந்து ரொம்ப போற்றி புகழக்கூடியது. சதுர்த்தினாலே விநாயகர்னாலே அந்த விநாயகர் அகவல் படிக்கும்போது நாட்டுக்கும் வீட்டுக்கும் நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால கண்டிப்பாக விநாயகர் அகவல் படிங்கன்னு வந்து காஞ்சி பெரியவார் அவரே சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தகவலை உங்களுக்கு எல்லாருக்கும் சமர்ப்பணமாக்குறேன். எல்லாரும் அந்த வந்து விநாயகர் அகவல் படிங்க. நம்ம மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்க நம்ம நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் அது நன்மையை பயக்கும் அப்படின்றதுனால பொது சிந்தனையோட விநாயகர் அகவல் படிங்க. ஔவையாருக்கு நன்றி சொல்லுங்க. அப்புறம் இன்றைய நாள் அனைவருக்கும் நன்மையாக நடந்திட, நீங்கள் தொடங்கக்கூடிய எல்லா நன்மையான செயல்களும் வெற்றி பெற அருளால் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மேலும் மேலும் சிறந்து வாழ்க வளமுடன், சிறப்பாக வாழுங்கள். அனைவருக்கும் உங்களால் முடிஞ்ச நன்மைகளை செஞ்சு வாழுங்க. அதுதான் நம்ம வாழ்க்கையோட வாழ்வதற்கான காரணம்னு நான் நினச்சிக்கிறேன். அது மாதிரி நம்மளால் என்ன முடியுமோ, நம்மளால் நாலு பேருக்கு நல்லது எவ்வளோ தூரம் செய்ய முடியுமோ அவ்வளோ தூரம் செய்யுங்க. அதான் இந்த பிறப்புக்காக நம்ம செய்யக்கூடியதுன்னு நான் நினைக்கிறேன். நன்றி. நானும் அதே மாதிரி இருக்க ட்ரை பண்ணுறேன். எல்லாரும் முயற்சி பண்ணுங்கள். நல்லதாக செஞ்சால் எல்லாருக்கும் நன்மை தானே. நம்மளை சுற்றி இருக்கவங்க நல்லா இருந்தால் நம்மளும் நல்லா இருப்போம். அதனால் இறைவனுக்கு இந்த நாளுக்கு ரொம்ப நன்றி. என்னை சுற்றி உள்ளவங்களுக்கும் நான் நன் நன்றி உள்ளவளாக இருக்கணும். அதே மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லார் குடும்பமும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நாட்டில் உள்ள எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். விநாயகர் அருளால் விநாயகர் அருளால் சதுர்த்திக்கு நல்லபடியாக எல்லோரும் கொழுக்கட்டை சுண்டெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. எல்லாருக்கும் கொடுங்க. Thanks for வாட்சிங். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி வந்து அந்தமானில் வந்து காலையில் எட்டுலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் அபிஷேகம் நினைக்கிறேன் கோயிலில். முடிஞ்சாக்க நான் லைவ் போடுறேன். இல்லாட்டி எனக்கும் இன்றைக்கி கொஞ்சம் வேலைலாம் இருக்குது, பார்ப்போம்.
நாங்கள் விநாயகர் நான் அப்புறமா இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் இருக்குது, பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நல்லா இருக்காங்க விநாயகர். Thank you so much. Thanks for வாட்சிங். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம விநாயகர் பிடிச்சிச்சின்னாலும் லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.